விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லி நீங்க ரொம்ப ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் எடுத்துக்கோங்க. அவர் ஒரு கன்சல்டிங் டைமுக்கு நம்ம ஐநூறு ஆயிரம் பல ஆயிரங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். இதே உதாரணம் டாக்டருக்கு மட்டும் இல்லை, ஒரு லாயர், ஒரு ஆடிட்டர் மற்றும் ஒரு இன்ஜினியர், இந்த மாதிரி பல துறையில சக்சஸ்ஃபுல்லான பீப்புள்ஸோட டைம் எப்படி பணமாக வேல்யூ பண்ண முடியுது? இதற்கு காரணம் என்ன? ஏன்னா இவங்க சின்ன வயசுல அவங்க டைம் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தினாங்க. அதனால தான் அவங்களுக்கான டைம் அவ்வளோ வேல்யூவாக இருக்கு. அவங்க அவங்களோட கோலை சின்ன வயசுல இருந்தே செட் பண்ணியிருக்காங்க. அதுக்குன்னு ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அதுக்கான டைமை ப்ராப்பராக ஒதுக்கி இருக்காங்க. அவங்க நினைச்சிருந்தா ஏன் ஒரு மூணு மணி நேரம் டிவி பார்க்கலாம், இல்லை மணிக்கணக்காக உட்கார்ந்து சமூக வலைதளங்களில் பிஸியாக இருந்திருக்கலாம், இல்லை பொழுதுபோக்குக்காக நிறைய டைம் செலவு பண்ணியிருக்கலாம். பட் அவங்க அப்படி பண்ணலை. ஏன்னா இங்கே சில விஷயத்தை இழந்தால்தான் சில விஷயத்தை பெற முடியும். அதே மாதிரி அவங்க இளமை காலத்தில் அவங்களுக்கு கிடைச்ச பொழுதுபோக்கு எல்லாத்தையும் இழந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்போர்ட் சோனை விட்டு வெளியே வந்திருக்காங்க. அனாவசியமாக வெளியே சுத்தமாக வீட்டில் உட்காந்து பொறுமையாக கன்சிஸ்டன்சியாக படிச்சிருக்காங்க. அதனால தான் அவங்க துறையில் பெரிய ஆளாக இருக்காங்க. இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்ன டைம் வேல்யூ பண்ணுறது மட்டும் இல்லாமல் கரெக்டாக பிளான் பண்ணணும். பிளானிங் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதாது, அது கன்சிஸ்டண்ட்டாக நம்ம ஃபாலோ பண்ண தெரிஞ்ச மட்டும்தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கோலை அச்சீவ் பண்ண முடியும். இங்கே நம்மளும் motivation video பார்த்துட்டு வந்து ரெண்டு மூணு நாள் உட்காந்து நல்லா படிக்க ஆரம்பிப்போம். ஆனால் தொடர்ச்சியாக நம்மளால் நம்ம ஒர்க்கை பண்ணியிருக்க முடியாது. இங்கே நமக்கு தேவையானது motivation கிடையாது, கன்சிஸ்டன்சி மட்டும்தான். நம்முடைய கோலை ஒரே நாளில் படித்து அடைஞ்சு விட முடியாது. அதுக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் கன்சிஸ்டன்சியாக உட்காந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் அதை நம்ம அச்சீவ் பண்ண முடியும். இங்கே சிறு துளி பெருவெள்ளம் பழமொழி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைச்சா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நல்ல நாளுக்காக காத்திருக்க வேண்டாம். இன்னைக்கு நல்ல நாள் இல்லை, நாளைக்கு பார்த்துக்கலாம். திரும்பவும் நாளைக்கு வந்தா நாளன்னைக்கு பார்த்துக்கலாம். இன்னைக்கு போய் நாளை வான்னு நம்ம ஒவ்வொரு நாளும் தள்ளி போட்டே இருப்போம். ஆனால் உண்மையான நல்ல நேரம், நல்ல நாள் இந்த நொடி, இந்த நாள் மட்டும்தான். ஸோ எதையும் தள்ளி போடாமல் நம்ம கோல் மேலே ஒர்க் பண்ண ஆரம்பித்தாதான் நம்மளால் ப்ராப்பர் அச்சீவ்மெண்ட் என்ற ரிசல்ட் நம்மால் கொண்டு வர முடியும்.
நம்ம நேரத்தை தேவையில்லாம சமூக ஊடகங்கள்ல நம்ம தொலைக்காம நம்ம பொன்னான நேரத்தை நமக்காக செலவு பண்ணலாம். எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்க முடியும். ஆனா நேரத்தை எப்பவுமே விலை கொடுத்து வாங்க முடியாது. இங்க நம்ம நேரத்தை கரெக்டா பிளான் பண்ணுவோம். ப்ராப்பரா ஒரு கோலை செட் பண்ணுவோம். கன்சிஸ்டன்சியா ஒர்க் பண்ணுவோம். வெற்றி என்னும் இலக்கை அடைவோம்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, நம்ம PewZura T விக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.